ஆதிக்கருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல அது பக்க படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல விராலிமல காடு விராலிவன சோங்கு விட்டு நான் விருது பெற்றதன் யாசி. நான் காரி குதிரை கட்டி கமண்டலம் கையில் எடுத்து நான் காராள சீம நோக்கி கடும் பயணம் வாரேண்டா. கச்சை வரிஞ்சி கட்டி எங்க சாமி முனியப்பா, காவி கச்சை சுங்கமிட்டோம் எங்க சாமி முனியப்பா, காவேரி தலைமுழுகி எங்க சாமி முனியப்பா, கடும் பயணம் வராமப்பா எங்க சாமி முனியப்பா, ஒன்னா அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ஒத்துமையா வராமப்பா எங்க சாமி முனியப்பா. வாப்பா முனியா வந்து நில்லையா. ரெண்டாடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ரெட்டகடா வெட்டிடுவோம் எங்க சாமி முனியப்பா, மூணாடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, முளைப்பாரி கொண்டு வந்தோம் எங்க சாமி முனியப்பா, நாலாடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, நாற்புறமும் சூழ்ந்து வந்தோம் எங்க சாமி முனியப்பா, அஞ்சு சடைக்காரா எங்க சாமி முனியப்பா, ஆனைமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா. காரி குதிரை கட்டி எங்க சாமி முனியப்பா, கமண்டலமும் கையிலேந்தி எங்க சாமி முனியப்பா, பாசி திருவோடு எங்க சாமி முனியப்பா, பாலமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா, செல்ல செருக்கன்னப்பா எங்க சாமி முனியப்பா, செஞ்சேரி மன்னனப்பா எங்க சாமி முனியப்பா, வீச்சருவா கையிலேந்தி எங்க சாமி முனியப்பா, வீரமலை காடு விட்டு எங்க சாமி முனியப்பா.
உடுக்க அடி அடிக்க இடி இடிக்க குடல உருவி மாலை போட்டு சாமி.
எதிராளி பகையாளி எங்க சாமி முனியப்பா, எல்லாரும் கருவறுத்து எங்க சாமி முனியப்பா, பட்டி பெருகோணும் எங்க சாமி முனியப்பா, பால்பான பொங்கோணும் எங்க சாமி முனியப்பா, பக்க துணை இருந்து எங்க சாமி முனியப்பா, பார்த்திடவே வேணுமப்பா எங்க சாமி முனியப்பா, சட்ட சடா முனியே எங்க சாமி முனியப்பா, சமுத்திரத்து ராஜமுனி எங்க சாமி முனியப்பா, வெட்டி பலி கொடுத்தோம் எங்க சாமி முனியப்பா, வீரமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா, வீட்டால் ஒரு பொங்கல் எங்க சாமி முனியப்பா, வச்சு படைச்சிடுவோம் எங்க சாமி முனியப்பா.
பச்சை வீரதனப்பா எங்க சாமி முனியப்பா, பரதேசி கோலமப்பா எங்க சாமி முனியப்பா, இச்ச கொண்டு வாருமப்பா எங்க சாமி முனியப்பா, ஈஸ்வரனே கச்சாமி எங்க சாமி முனியப்பா, வடக்கு தல வாசல் எங்க சாமி முனியப்பா, வாழ மரம் பூச்சொரிய எங்க சாமி முனியப்பா, தெற்கு தல வாசல் எங்க சாமி முனியப்பா, தென்னை மரம் பூச்சொரிய எங்க சாமி முனியப்பா, கொட்டி முழக்கிடுவோம் எங்க சாமி முனியப்பா, கொம்பு சத்தம் கேட்குமப்பா எங்க சாமி முனியப்பா, அங்கம் பதறுதப்பா எங்க சாமி முனியப்பா, ஆவேசமாகுதப்பா எங்க சாமி முனியப்பா, சிங்க பிடரி தொட்டு எங்க சாமி முனியப்பா, சிறி வர வேணுமையா எங்க சாமி முனியப்பா.
வாப்பா முனியா.
லாஸ்ட் பெருசு அது கீழே இருக்கும் பாரியா.
பேட்டரி சார்ஜ் இல்லையா? இதுல சார்ஜ் இல்லையா?
இன்ஸ்டாகிராம்ல லோகோ மட்டும் போட்டோ போடு. நீங்க போய் சர்ச் பண்ணிக்கிட்டு.